தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே காரமர் மேனி கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுருங்கக் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்தது. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரங்கே திரிகம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரங்கே திரிகம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரங்கே திரிகம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமகே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹி தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹி தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். அபயகஸ்தாய வித்மஹே வரதகஸ்தாய தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் அபயகஸ்தாய வித்மஹே வரதகஸ்தாய தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விரிஞ்சி பத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் கங்கா மாதாவே எழுந்தருள்வாய். ஓம் கங்கா மாதாவே எழுந்தருள்வாய். ஓம் கங்கா மாதாவே எழுந்தருள்வாய். ஓம் கங்கா மாதாவே எழுந்தருள்வாய். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட போற்றி. தோளுடைய செவியனே போற்றி. தொழுது நிற்கும் நந்தியம் பெருமானே போற்றி. இடையாம் காளை வாகனனே போற்றி. ஈசனே போற்றி. தீயகல் ஏந்திய திருக்கரமே போற்றி. மானும் மழுவும் ஏந்தியவா போற்றி. மங்கையொரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி. கங்கையை முடிமீது சூடிய கங்காதரா போற்றி போற்றி. 274 திருத்தலங்களிலே தேவார பாடல் பெற்ற நாயகனே போற்றி. அட்ட வீரட்டான தலங்களிலே வீரதீர செயல் புரிந்திட்ட தெய்வமே போற்றி. பஞ்சபூத திருத்தலங்களிலே அருள்கின்ற நாயகனே போற்றி போற்றி. சப்தவிடங்க தலங்களிலே உரைகின்ற நாயகனே போற்றி. அட்ட வீரட்டான தலங்களிலே அருள்கின்ற தெய்வமே போற்றி போற்றி. திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வரா போற்றி. பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற 21 தெய்வங்களே போற்றி. 63 பரிவார தேவதைகளே போற்றி. 108 காவல் தெய்வங்களே போற்றி போற்றி. செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே காரவர் மேனி கணபதியே காத்தருள்வாய். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுகிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசரொரு பாகம் அகலாத சுகபாணியே அருள்வாமி அபிராமியே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுருங்க கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. வாராவினை வந்தாலும் சோராது காத்தருள்வாய் வல்வினையும் வேறறுப்பாய். வாராவினை வந்தாலும் சோராது காத்தருள்வாய் வல்வினையும் வேறறுப்பாய். வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். ஏகதீபம் தரிஷ்யாமி ஏகதீபம் தரிஷ்யாமி ஏகதீபம் தரிஷ்யாமி. திரிநேத்திரதீபம் தரிஷ்யாமி திரிநேத்திரதீபம் தரிஷ்யாமி. பஞ்சமுகஹாரத்தி தரிஷ்யாமி பஞ்சமுகஹாரத்தி தரிஷ்யாமி பஞ்சமுகஹாரத்தி தரிஷ்யாமி.
கிளையாரத்தி தரிஷ்யாமி. கிளையாரத்தி தரிஷ்யாமி. கிளையாரத்தி தரிஷ்யாமி. நாகதீபம் தரிஷ்யாமி. விசிறி சமர்ப்பயாமி. கௌரி சமர்ப்பயாமி. உபசார கைங்கரியம் சமர்ப்பயாமி. ஷோடசோபசாரம் சமர்ப்பயாமி. வெண்சாமரம் சமர்ப்பயாமி. வெண்சாமரம் சமர்ப்பயாமி. ஷோடசோபசாரம் சமர்ப்பயாமி. சத்திரம் சமர்ப்பயாமி. சாமரம் சமர்ப்பயாமி. சாமரம் சமர்ப்பயாமி.
உள்ள போயிட்டான்.
ஆலவட்டம் சமர்ப்பயாமி. ஆலவட்டம் சமர்ப்பயாமி. உபசார கைங்கரியம் சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி.
பார்த்து மேலே விழுந்துடாம. சரி, தூரம் வச்சுக்கிறேன்.
சத்திரம் சமர்ப்பயாமி. சத்திரம் சமர்ப்பயாமி.
षोडशोपचारं समर्पयामि. சந்திரப்பிறை தரிஷ்யாமி.
அடியில் பிடிச்சிக்கணும், மேலே பிடிக்காம. என்ன அடியில் பிடிச்சி அப்படியே பாருங்க.
சூரியப்பிறை தரிஷ்யாமி. சூரியப்பிறை தரிஷ்யாமி. சூரியப்பிறை தரிஷ்யாமி. கொடி சமர்ப்பயாமி. தட்டணி சமர்ப்பயாமி. தட்டணி சமர்ப்பயாமி. பிரதிபிம்பம் சமர்ப்பயாமி. பிரதிபிம்பம் சமர்ப்பயாமி. ஷோடசோபசாரம் சமர்ப்பயாமி. உபசாரகைங்கரியம் சமர்ப்பயாமி. ஷோடசோபசாரம் சமர்ப்பயாமி. ஆலவட்டம் சமர்ப்பயாமி. வெண்கொட்ட குடை சமர்ப்பயாமி. விசிறி சமர்ப்பயாமி. கவிரி சமர்ப்பயாமி. சத்திரம் சமர்ப்பயாமி. சாமரம் சமர்ப்பயாமி. தூபதீப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. உபசார கைங்கரியம் சமர்ப்பயாமி. அணியே எழுந்தருள்வாய். காசியம்பதியின் நாயகியே எழுந்தருள்வாய். அன்னபூரணேஸ்வரியே எழுந்தருள்வாய். அன்னபூரணா தேவியே எழுந்தருள்வாய். கங்கை நதிக்கரையிலே வீற்றிருந்து அருள்கின்ற தாயே எழுந்தருள்வாய். பசி என்னும் பிணி போக்கி காப்பவளே எழுந்தருள்வாய். கங்கை நதிக்கரையிலே காசியம்பதியிலே அருள்கின்ற தாயே எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய்.
பத்தராய் பணிவார்கள் எல்லோர்க்கும் அடியேன், பரமனையே பாடுவோர் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தே சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லோர்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன்.
அம்மான் காலே.
திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. திருவமுதுண்பாய் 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 மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஆதிக்கடவூரிலே கலையனார் செய்திட்ட அரும்பணியை அடியேனும் செய்திடவே உகந்து ஏற்றிடுவாய். பொங்கல்ய தூபம் சமர்ப்பயாமி. சாம்பிராணி சமர்ப்பயாமி. தசாங்கம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி.
இந்த கீழே உட்காந்துடா, கீழே உட்காந்துடா, கீழே உட்காந்து, கீழே உட்காந்து விழுந்துருச்சு எல்லாம் கீழே போய்.
தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி.
தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி.
மணி அடிங்கம்மா.
தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே. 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 ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். பரிகார நாதேஸ்வர சுவாமி அருட்கடாட்ச பிராப்திதஸ்து. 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 விஜயீ பவ, தீர்காயுஷ்மான் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து.